அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். செய்தியும் சிந்தனையும் என்ற தலைப்பிலே இன்றைய தினம் GoBackAmitShah என்று சொல்லக்கூடிய ட்ரெண்டிங்கை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா இன்று தமிழகத்திற்கு வரக்கூடிய வருகையை அனைத்து மீடியாக்களும் பெரிய அளவு செய்திகளாக வெளியிட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் சமூக வலைதளங்களிலே அதற்கு எதிரான ஒரு கருத்து இன்றைய தினமும் நேற்றைய தினமும் ஓடிக்கொண்டிருக்கிறது. GoBackAmitShah என்று சொல்லக்கூடிய இந்த ஹேஷ்டேக் இந்திய அளவிலே மிகப்பெரிய அளவில் ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். தமிழகத்திற்கு அரசியல் பயணமாக அமித்ஷா வரக்கூடிய இந்த வருகையை தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் நிகழ்வது போல மீடியாக்கள் கட்டமைக்க முயற்சி செய்கிறது. தமிழக மக்களை பொறுத்தவரை தெளிவான பார்வையை பார்க்கக்கூடியவர்கள். கடந்த காலங்களிலே மத்திய அரசு செய்த எந்த ஒரு துரோகத்தையும் அவர்கள் மறந்து விடமாட்டார்கள். நீட்டிலே இருந்து விலக்கு தரும் என்று சொல்லி எதிர்பார்த்து ஏமாந்திருக்கின்றார்கள். இடஒதுக்கீடு விஷயத்திலும் தமிழக மக்களை மத்திய அரசு ஏமாற்றியிருக்கின்றது. தொடர்ந்து தாங்கள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை தமிழக மக்கள் அறிந்து வைத்திருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே அரசியல் நகர்வுகளை சரி செய்வதற்காக அமித்ஷா வந்திருக்கிறாரு, இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சாணக்கியர் என்று சொல்லியெல்லாம் மீடியாக்கள் வர்ணிக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்குறோம். இவருடைய சித்தாந்தம் உள்ள மகாராஷ்டிராவிலே இவர்களால் ஆட்சி அமைக்க முடியவில்லை. அங்கே இவர் விரட்டியடிக்கப்பட்ட காட்சிகளை எல்லாம் நாம் மறந்திருக்க மாட்டோம். தமிழகத்திலே எத்தனையோ முயற்சிகளை, எத்தனையோ பயணங்களை இதுவரை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். சட்டமன்ற தேர்தலை நாம் கடந்திருக்கின்றோம், பாராளுமன்ற தேர்தலை நாம் கடந்திருக்கின்றோம். எந்த ஒரு நிலையிலும் அவர்களால் இந்த இடத்தில் கால் ஊன்ற முடியவில்லை. தமிழகத்திலே தாமரை மலரவே மலராது என்ற ஒரு நிலையை கடந்த கால தேர்தல்களிலே தமிழக மக்கள் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். சென்னையிலே நடந்த ஒரு இடைத்தேர்தலிலே நோட்டோவோடு கூட போட்டி போட தகுதி இல்லாத ஒரு அரசியல் கட்சியாகத்தான் பாஜகவை மக்கள் முன்னிறுத்தியிருக்கின்றார்கள். இவருடைய அரசியல் சாணக்கியத்தனங்கள் எல்லாம் இங்கு எடுபடாது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தமிழக மக்களுடைய நலனிலே எந்த ஒரு அக்கறையும் இல்லாத இந்த பிஜேபி அரசை இப்பொழுது இவர்கள் ஒரு அரசியல் பயணமாகத்தான் வந்திருக்கிறார்கள் என்று அறிந்துதான் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் GoBackAmitShah என்று சொல்லக்கூடிய அந்த ஹேஷ்டேக்கை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இவர் மண்ணை பொண்ணாக்குவார், இவர் தேனாறு ஓட வைப்பார், பாலாறு ஓட வைப்பாருன்றதெல்லாம் கடந்த காலங்களில் இவர்கள் சொன்ன எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றப்படவில்லை என்பதை எல்லா தமிழக மக்களும் அறிந்து வைத்திருக்கின்றார்கள். ஜிஎஸ்டியில் ஏற்பட்ட பாதிப்பு, டிமானிஸ்டேஷனில் ஏற்பட்ட பாதிப்பு, விவசாயிகள் நலனிலே அக்கறை செலுத்தாதது, இடஒதுக்கீடு மறுக்கக்கூடியது, நீட்டை ரத்து செய்யாமல் இருப்பது, கூடங்குளம் பிரச்சனை, ஸ்டெர்லைட் பிரச்சனைன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளை மக்கள் அடுக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நம்ம பார்க்குறோம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தமிழகத்தில் தாமரை மலரவே மலராது என்பதை இன்றைய சமூக வலைதளங்களில் பார்க்கக்கூடியவர்கள் உணர்ந்திருப்பாங்க. நீங்கள் அந்த மக்கள், தமிழக மக்களுடைய உணர்வுகளை சமூக வலைதளங்களில் போய் நம்ம பார்க்கும்போது, அமித்ஷா என்பவர் ஒரு உள்துறை அமைச்சர், ஒரு இரும்பு மனிதர் என்று ஒரு பக்கம் மீடியாக்களும் பத்திரிகை துறையும் வர்ணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய ஒரு இழிவான நிலையில் இன்றைக்கி மீம்ஸுகளை போட்டு அதை மக்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சிகளை சமூக வலைதளங்களை பார்க்குறோம். அதில் ஒரு சிறுநீர் பாசனத்துக்காக 332 கோடி ரூபாய் ஒதுக்குனார்ன்ற அந்த ஒரு வீடியோ
डेडिकेटेड माइक्रो इरिगेशन फंड के लिए 332 करोड़ रुपया।
அதாவது சிறுநீர் பாசன திட்டங்களுக்காக 332 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இன்றைக்கி இந்த ஹேஷ்டேக்கோடு சேர்ந்து ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்குறோம். சந்தான பாரதி என்று சொல்லக்கூடிய ஒரு நடிகர் அவருடைய படத்தை எடுத்து அமித்ஷா படத்துக்கு பதிலாக வைத்து அவர் ஏன்பா நான் அமித்ஷா கிடையாதுப்பா, எனக்கும் அந்த சித்தாந்தத்துக்கும் சம்பந்தமே கிடையாதுப்பா என்று சொல்லி அவர் இன்னைக்கு விமர்சனம் பண்ணக்கூடிய வீடியோ இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்குது.
அமித்ஷா எப்படி இருக்கீங்க, என்ன எல்லாரும் அமித்ஷாங்கிறது. அப்புறம் தான் இந்த யாருன்னு கேட்டா இவர் அமித்ஷா வந்து இவர் பிஜேபியோட, எனக்கு அப்பதான் தெரியும்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தா அதுக்கப்புறம் நிறைய மீம்ஸ் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ
இதுல இன்னொரு பெரிய காமெடி என்ன, அந்த பிஜேபி காரன் யார் போஸ்ட் வச்சாங்கன்னு தெரியாது, என்னோட போட்டோ போட்டு அமித்ஷா அவர்களே வருக வருகன்னு ஒரு போஸ்ட் அடிச்சாங்க.
ஆ. என்ன சார் தோணுச்சு உங்களுக்கு பார்த்து?
என்ன சொல்ற, இப்படி ஒரு பார்ட்டியா, யார் அமித்ஷானே தெரியாம என் போட்டோ போட்டு அடிக்கிற பார்ட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு தான் தோணுச்சு.
கண்டிப்பா.
அதே மாதிரி எய்ம்ஸ் மருத்துவமனை காணாமல் போயிருச்சுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி ஒரு படத்தை வடிவமைச்சு அதை இன்றைக்கி மக்கள் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கிறாங்க. அமித்ஷா கேட்டாருன்னு சொன்னால் நாங்கள் என்ன சொல்கிறது, 1500 கோடி ரூபாய் செலவு பண்ண எய்ம்ஸ் மருத்துவமனையை காணும்னு சொல்லி கேட்பாரு அப்படின்னு சொல்லி போலீஸில் போய் எய்ம்ஸ் மருத்துவமனை காணும்னு சொல்லி புகார் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மீம்ஸ் இன்றைக்கி பறந்து கொண்டிருக்கக்கூடிய அது இன்றைக்கி ட்ரெண்டிங்கை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை பார்க்குறோம். அமித்ஷா எனும் விஷம் அப்படின்ற தலைப்பிலேயே பல இமேஜுகளை வடிவமைச்சு அதை வந்து இன்றைக்கி மக்கள் வந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. சிஏஏ என்று சொல்லக்கூடிய இந்திய இறையாண்மைக்கு எதிரான ஒரு கருப்பு சட்டத்தை அரங்கேற்றியதில் அமித்ஷாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்கு உண்டு. அதனால தான் அமித்ஷா எனக்கூடிய விஷம் என்று சொல்லியே அதை பரப்புகிறாங்க. சொராப்தீன் என்று சொல்லக்கூடிய ஒருவரை தன்னுடைய அதிகார பலத்தின் காரணமாக என்கவுண்டர் செய்கிறார். அதன் காரணமாக 2010 சிபிஐ வந்து இவரை கைது செய்யக்கூடியதை பார்த்தோம். இதை போட்டு அமித்ஷா எனும் விஷம் என்று சொல்லியே இன்னைக்கு மக்கள் வந்து அதை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்குறோம். தீர்ப்பு சொன்ன நீதிபதியை கொலை செய்த ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதையும் இன்னைக்கு மக்கள் வந்து இந்த ட்ரெண்டிங்கில் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்திய நாட்டுக்கு எதிராக, இந்திய ஜனநாயக தன்மைக்கு எதிராக, மதசார்பற்ற தன்மைக்கு எதிராக, செக்குலரிசத்துக்கு எதிராக, சமூக நீதிக்கு எதிராக இவர் செயல்படக்கூடியவர் என்று சொல்லி நிறைய இமேஜுகளை இன்னைக்கு கிரியேட் பண்ணி மக்கள் வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்களில் வந்து பரப்பி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்குறோம். இவர் ஜனநாயகத்திற்கு எதிரானவர், ஒவ்வொரு தேர்தலையும் குதிரை பேரம் பேசக்கூடியவர் என்று சொல்லி அதையும் இன்னைக்கு மக்கள் ஒன்று விடலை. அமித்ஷாவுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் உள்ள எல்லாவற்றையும் தொகுத்து இவர் இந்த இந்திய நாட்டுக்கு இல்லாத ஒரு தேவையில்லாத ஒரு ஆள், இவர் அரசியல் சாணிக்கேனா வடநாட்டில் வேணால் இருக்கட்டும், இங்கே வந்தால் சாணியை கரைச்சி தான் அணைப்பாங்கன்ற மாதிரி இன்றைக்கி சமூக வலைதளங்களில் பரவி கொண்டிருக்கிறது. சமீபத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி கூட, மீனம்பாக்கத்தில் வந்து அவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒருவர் பதாகை வீசினார் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்குறோம். அப்போ கோபேக் அமித்ஷா என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு கோஷத்தை தமிழக மக்கள் எழுப்பியிருக்கின்றார்கள். தமிழகத்தில் தாமரை மலரவே மலராது என்பதை அமித்ஷா புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய சாணக்கியத்தனங்கள் வட மாநிலங்களிலே சில இடங்களிலே ஈடுபட்டிருக்கலாமே தவிர தமிழகத்தில் கொஞ்சமும் அவருடைய பாட்சா பலிக்காது என்பதை தமிழக மக்கள் இன்று உணர்த்தியிருக்கிறார்கள் என்பதை இந்த செய்தியும் சிந்தனை வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.